ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அப்பா உன்னை வேண்டியே நின்றோம். அருளோடு பொருளோடும் தருவாயே நீயே. எங்கள் இல்லம் வருவாயே அப்பா, என்றும் இன்பம் தருவாயே அப்பா என்று அனுதினமும் நீ என்னை பூஜித்து கொண்டு இருக்கின்றாய். அடிக்கடி என்னுடைய கோவிலுக்கு சென்று என்னுடைய நாமத்தையும் உச்சரித்து கொண்டு இருக்கின்றாய். நீ என் மீது கொண்ட பக்தி இந்த அளவிற்கு உண்மையாக இருக்கும் பொழுது உன் துணையுடன் உன்னை ஒன்று சேர்க்கும் நபர் நான் மட்டும்தான் தங்கமே. நான் நினைத்தால் மட்டுமே உன்னுடைய துணையுடன் சேரலாம் தங்கமே. அதற்கான முடிவைத்தான் நான் எடுத்து விட்டேன். உன்னுடைய துணையை உன்னிடமே சேர்க்கும் நபர் நான் மட்டும்தான். நான் வந்து உனது வாழ்க்கையை தீர்மானித்து எது நல்லதோ அது கெட்டதோ எடுத்து உரைத்து உன் துணையுடன் உன்னை சேர்க்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நலமாக நீ வாழவும் போகின்றாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜ வாழ்க்கையை வாழ்வாய். என்னை நம்பியவர்களை நான் என்றும் ஒரு நாளும் கைவிட்டதே இல்லை. அனைத்தையும் நானே நடத்துகிறேன் என்று திடமாக நீ நம்பு தங்கமே. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற எண்ணத்தை ஒரு நாளும் வரவிடாதே. உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே களைந்து விடுகிறேன். நான் உன்னுடனே வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய துணையை உன்னுடன் சேர்ப்பதற்காகவே நான் முடிவும் எடுத்து விட்டேன். கூடிய விரைவில் உன்னுடைய துணையை உன்னிடம் சேர்க்கவும் போகின்றேன். என்னுடைய முழுமையான அருளை பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ அல்லவா? அதனால் தான் உனக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் சரியான நேரத்துடன் சரியான இடத்தில் உனக்கு நான் கொடுத்து விடுகின்றேன் தங்கமே. அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக்கொள். உன் துணையுடன் ஒன்று சேர்க்கும் நபர் நான் மட்டும்தான். நிச்சயம் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்துவிட்டு தான் உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளி நான் ஏற்றி வைப்பேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.